வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம காலையிலேயே கோல்டு அலர்ட் சொல்லியிருந்தோம். இது மாதிரி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியாக உயருன்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் உயர்ந்திருக்கு. வெள்ளியோட விலை ரெண்டாயிரமும் தங்கத்தோட விலை இருபத்தி நான்கு கேரட் நாலாயிரமும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை மூன்றாயிரத்தி எட்நூறும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்து காணப்படுது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்து நானூற்றி நாற்பத்தைந்து இருந்தது. நாற்பத்தி நாலு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை வந்து ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதாக இருக்குது. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக காணப்பட்டது. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாக காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் இருக்கிறது. ஐம்பத்தி நான்காயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. பத்து கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பதா இருந்தது. நானூற்றி நாற்பது ரூபாய் விலை வந்து எழுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாக காணப்படுது. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சா இருந்தது. நம்ம என்ன இருக்குன்னா நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்தி அறநூறா இருந்தது. முன்னூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை இப்போ ஐம்பத்தி நான்காயிரம் காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. பத்து கிராமோட விலை அறுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதா இருந்தது. என்ன இருக்குன்னா நானூறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. ஒரே நாளில் நான்காயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஆறு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறா காணப்படுது. இதே வேலை அடுத்து வந்து நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். பதினெட்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்று இருந்தது. முப்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தெட்டு வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கா இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது முன்னூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பதா காணப்படுது. இதே வேளை நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறா காணப்பட்டது. மூணாயிரத்தி இரநூறு ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறா காணப்படுது. நாற்பத்தி நாலாயிரத்துல நம்மளுக்கு இருக்கிறது நம்மளுக்கு வந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை உலக சந்தையில் தங்கத்தின் விலை யாரும் எதிர்பார்க்காத நிலையில் ஒரு அவுன்ஸ் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு டாலராக உயர்ந்து காணப்படுகிறது. இந்த உயர்வின் காரணமாக தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் அதிரடியான உயர்வை சந்தித்துள்ளது. இருந்தாலும் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை கொடுத்துள்ளது.